Radio City, Radio City.
Radio City Tamil subscribers, viewers, listeners எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my show radio சிட்டியோட box office. So box ஆஃபீஸில் நம்ம பார்க்க போகிற படம் வந்து HIPHOP TAMIZHA ஆதி அவரோட நடிப்பில் அவரோட இசையில் வெளிவந்திருக்கிற PT SIR. ரொம்ப சென்சிபிளான ஒரு ஸ்கிரிப்ட். இதை வந்து வெறும் சோஷியல் மெசேஜாக மட்டும் சொல்லிடாமல் இதை ட்ரீட் பண்ண விதம், அதாவது ஒரு COMMERCIAL மாஸ் என்டர்டெய்னரான ஒரு ஸ்க்ரீன் பிளேலாம் பண்ணி நரேட் பண்ணி அதை அழகாக கொண்டு போய் முடிச்சிருந்தாரு டைரக்டர் கார்த்திக் வேணுகோபால் அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா எங்கே வேணாலும் இந்த கதை வந்து கொஞ்சம் பெசரி இருந்து ஸ்க்ரீன் பிளேல கொஞ்சம் ட்ராகியாக இருந்திருந்தா போர் அடிச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் அவருக்கு வந்து ஒரு ஃபுல் மார்க்ஸ் கொடுத்துடலாம். அடுத்தது இந்த படத்தில் வந்து நந்தினின்ற கேரக்டரில் ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு கேரக்டரில் நடிச்சிருந்த அனிகா சுரேன் அவர்கள். இவங்கள பற்றி சொல்லணும்னா இதில் வந்து ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் கம்மியாக இருந்தாலும் கூட நான் சொன்ன மாதிரி இம்பேக்ட்ஃபுல்லாக வர சீன்லாம் பயங்கரமான இம்பேக்ட் வந்து நடிப்பு மூலியமாக வெளிப்படுத்திருக்கிறாங்க. அவங்களுக்கும் ஒரு வாழ்த்துக்கள். அண்டு இந்த படத்தோட PT SIR படத்தோட மிகப்பெரிய பில்லர்ஸ்னால் அந்த சப்போர்ட்டிங் ரோலில் நடிச்சிருந்தா ஸ்டார் காஸ்ட், பெரிய ஸ்டார் காஸ்ட்டுங்க. பிரபு சார்ல ஆரம்பிச்சு பாக்கியராஜ் சார், மதுவந்தி மேம், பட்டிமன்ற ராஜா சார், தேவதர்ஷினி அண்ட் இன்னும் எக்கச்சக்க பேர் வந்து இந்த படத்தில் இருக்கிறாங்க. ஒரு பெரிய பட்டாளமே இருக்கிறாங்க. எந்த கேரக்டரும் நம்ம வந்து நகர்த்தி பார்க்கவே முடியாது, எல்லாமே தேவைப்படுற கேரக்டர் தான். ஹீரோயின் காஷ்மீரா உட்பட. ஸோ இந்த படத்தோட ஒரு ஐடியாலஜிக்கு வந்து மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஃபீமேல் ஹராஸ்மெண்ட்டில் வந்து எப்பவுமே அந்த விக்டம் மேலே குறை சொல்கிறத தவிர்த்துட்டு அந்த விக்டம்ன்றவங்களுக்கு எப்படி அதை வந்து கோ மூவ் ஆன் பண்ணலான்ற விஷயத்த வந்து ஹைலைட் பண்ணுற மாதிரி ரொம்ப சென்டிமெண்டலான விஷயத்த வந்து எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. ஃபுல் படத்தோட என்டையர் டீமுக்கும் வாழ்த்துக்கள். And last but not the least, நம்ம ஹீரோ HIPHOP TAMIZHA ஆதி அவர்களோட ஒரு மிகப்பெரிய கம்பேக்குங்க. ஒரு ரெண்டு ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் கழித்து ஒரு படம் வந்து கொடுக்குறாரு. அவருக்கு என்ன மீட்டரில் என்ன விஷயங்கள்லாம் சூப்பர் டூப்பராக வருமோ அதை மட்டுமே செயல்படுத்தி கொடுத்துருக்காரு. அவரோட twenty fifth movie of album அப்படின்னாலும் கூட ஆல்பம் அப்படின்றத விட அந்த படத்தோட ரீ ரெக்கார்டிங் சவுண்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வலில் கொடுக்க வேண்டிய ஒரு ஹை மூமெண்ட்டு, கிளைமேக்ஸில் கொடுக்க வேண்டிய ஒரு எமோஷனலான சாங் மூமெண்ட் எல்லாமே வந்து சூப்பர் டூப்பராக கணக்கச்சிதமாக கொடுத்துருக்காரு. HIPHOP TAMIZHA அவர்களுக்கும் வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். ஸோ என்டையர் PT SIR படத்தோட டீமுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அண்ட் பாராட்டுக்கள். ஸோ இந்த சம்மர் வெக்கேஷன் முடியறதுக்கு முன்னாடி ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர், வீட்டில் இருக்கிற குட்டி பசங்க பெரியவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டு ஒரு ஜாலியான படம் கூட கருத்துள்ள படமாக நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணணும்னா பிடி சார்னு நான் சொல்லுவேன். ஸோ வேற ஒரு சூப்பரான படத்தோட உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். பாய்.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க RADIOCITY Tamil.